எல்லா விஷயத்தையும் நம்மிடம் வந்து எது வந்து செயல்படுத்துமோ அந்த இடத்துல இறைவன் இருக்கார். எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக ரொம்ப பலமாக ஒரு இடத்துல மென்மையாக எது இருக்குதோ அந்த இடத்துல இறைவன் இருக்கார். என்ன இப்படி சூட்சமாக பதில் போட்டே போகிறீங்கன்னு கேட்டால், நமக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடியது நம்மளோட பிரெயின். இந்த மூளை அப்படிங்கிறது செயல்பட்டு இருக்கிற வரைக்கும் இந்த உடம்புக்குள்ள இயக்கம் எல்லாமே எப்படி இருக்கும் இருக்கும். இந்த மூளை செயல்பட்டு இருக்கும்போது கூட உடம்பு இயக்கம்லாம் தளர்ந்து போயிட்டாலும் அப்படியே வந்து கை கால் எதுவுமே அசையாவிட்டா கூட மூளை இருக்கிற வரைக்கும் அந்த மூளையிலிருந்து இந்த உயிர் துடிக்கக்கூடிய வேலையை இதயம் செய்வதற்கான அமைப்பை கொடுக்குற வரைக்கும் இது வந்து இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய சிரசுக்குள்ளே தான் இறைவன் வந்திருக்கார். அதனால தான் அவை பாட்டி சிரசே பிரதானம் சொன்னாங்க. எல்லா வளையும் கொடு வளங்களையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த நியூராலஜிக்கல் சிஸ்டம். டிரான்ஸ்ஃபார்ம் அது மாதிரி வேலை செய்யும். ஒரு டிரான்ஸ்மிட்டர் போல் என்ன பண்ணும், சிக்னலை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வேலை செய்யும். ஒரு கையில் ஒரு வலி வருது அப்படின்னா மூளையில் வந்து சிக்னல் பாஸ் ஆனால் மட்டும் தான் இங்கே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வேகமாக வந்து கையில் ஒரு அடிபட்டவொடனே அந்த பிரெயினுக்கு சிக்னல் போய் அங்கேருந்து சிக்னல் பாஸ் ஆகும். சொன்ன உடனே தான் வலியை உணர்வோம். அப்பேற்பட்ட மிக வேகமாக வெட்ட வெளியில் பயங்கரமாக சக்தியாக பரவக்கூடிய ஒரு தன்மை கொண்டது நம்முடைய சிரசு. அந்த சிரசுக்குள்ளே தான் இறைவன் இருக்கார். எவ்வளோ பெரிய அதிசயம்! ஒரு மென்மையான அந்த மூளை பகுதியை தலைக்குள்ளே வச்சு அதன் மேலே வந்து பார்த்திங்கன்னா யானை தந்தத்தை விட பலமான கவசம் மண்டை ஓடு இருக்கு இல்லையா, அதை கொடுத்து அது மேலே வந்து முடிகளை வச்சு வாழ வச்சுருக்குது. அப்போ இந்த முடியோட தன்மையை வச்சு ஒரு சில பேர்த்துடைய ஞாபக சக்தியும் திறமையும் சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான மூளைக்கு வந்து வேலை கொடுக்க கொடுக்க நிறைய பேர்த்துக்கு வந்து முடி கொட்டிருப்பாங்க. வழுக்கத்தில் இருந்தீங்கன்னா ரொம்ப அறிவாளி பண்ணிக்கு, அதனால் உனக்கு வழுக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு. முடி இருந்தாலும் அவங்க அறிவாளி தான். சித்தர்களுக்கெல்லாம் நிறைய முடி இருக்கும். அப்போனா அவங்களாம் முட்டாள்களாக போயிட்டாங்களா என்ன? பயங்கரமான அறிவாளிகள். ஏன்னா அந்த முடிங்கிறது வந்து ஒரு வேர் பகுதி மாதிரி வெளியிருந்து சக்தியை கிரகிச்சு என்ன பண்ணோம்னா இந்த நம்மளுடைய மூளைக்குள்ளே வந்து கொடுத்து நம்ம அது மூலமாக வந்து இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நன்மையை வந்து கொடுக்கும். அப்படி ஒரு ஆண்டனா மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குரிய சக்தியை கிரகிச்சு கொடுக்கக்கூடிய தன்மையை எது பண்ணுது, உங்களுடைய முடி வந்து செய்யுது. தலைமுடியிலிருந்து எல்லா பக்கம் இருக்க முடியும் அப்படி தான் வேலை செய்யுது. அந்த தலைமுடியோட பங்களிப்பு தான் ஜாஸ்தி. இதை நம்ம அழகுக்காக மட்டுமே பயன்படுத்த தான் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இது மெயினாக தலைமுடி வந்து அழகுக்கான ஒரு பொருள் கிடையாது. அந்த தலைமுடி அப்படிங்கிறது வந்து நம்முடைய ஆண்டனா மாதிரி செயல்படக்கூடிய விஷயம். எந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவுகள் வந்து அதிகமாக வந்து மூளைக்குள்ளே போக ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து எம்டி ஸ்பேஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். எம்டி ஸ்பேஸ்னால் இது முடியெல்லாம் இல்லாத மாதிரி போக ஆரம்பிக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு அதிசயமாக என்ன பண்ணணும்னா, எவ்வளோ தூரத்துக்கு உள்ளுக்குள்ளே வந்து நாலேஜ் அதிகமாக அதிகமாக அந்த முடியோட தன்மையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகிட்டே போகும். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இயற்கையாகவே மாறி இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மேக்ஸிமம் ஆர்கன்ஸ் எதுவுமே வந்து பழுதடையாத மாதிரி மாறிடும். அப்படியும் வந்து அவங்க வாழ்க்கை தலை வாழ்க்கை நிலை வந்து மாற தொடங்கும். அப்போ நரைமுடி வர வர அனுபவம் ஜாஸ்தியாகும்ப்பா. ஆமாம், கவலை அதிகமாக பட்டோம்னா பித்தம் என்ன ஆயிரும், அதிகமாகும். பித்த நீர் அதிகமாச்சுன்னா முடியில் வந்து இருக்கக்கூடிய கருப்பு நிறம் அப்படிங்கிறது காணாமல் போக ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அனுபவம் வந்துருச்சு. சரி, கருமுடி காணாமல் போச்சு, வெள்ளை முடி ஆயிடுச்சு, அனுபவம் வந்தோடனே மனசு ஃபுல்லாக அமைதியாயிடுச்சு. பற்றி டக்குன்னு கருப்பாயிடலாம்ல.
ஒரு முறை ஒரு விஷயம் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அது திரும்ப பழைய நிலைக்கு போகணுங்கிறது வந்து மிகப்பெரிய அதிசயத்தில் கோடியில் ஒருத்தருக்கு நடக்கும். வெள்ளை முடி திரும்ப கருப்ப முடியாத மாறுது, கோடியில் ஒருத்தருக்கு நடக்க தொடங்குமே ஒழிய எல்லாருக்கும் நடக்காது. அப்போ ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அது திரும்ப கிடைக்காது. போனதை விட்டு விட்டு இருப்பதை கொண்டு நாம் என்ன பண்ணணும், மேன்மையை வந்து அடையணும், அவ்வளோதான். அப்போ அதிகமாக யோசித்து குழப்பிக்கிட்டு மண்டை முடியெல்லாம் கொட்டிடுச்சு அப்படின்னா இப்போ தெளிவாகிட்டேன், அதில் மண்டை முடி வளர்ந்துருப்பான்னு கேட்டால் சில நேரத்தில் தலைமுடி இந்த மண்டை முடி வளராது. அப்போ கொட்டினது கொட்டினது தான். அதிகமாக ஹெல்மெட் போட்டு போட்டு வண்டி ஓட்டாத முடி கொட்டி போச்சு, அவ்வளோதான். சூடாகி சூடாகி உள்ளுக்குள்ளே வச்சு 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 இந்த ஹேர் ஃபாலிங் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப இது வந்து வளராது. அப்பேற்பட்ட எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல, இயற் பிரபஞ்சத்தோட சக்தியை கிரகிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து சிரசு உள்ளதாக யார் இருக்கிறா, இறைவன் வந்து இருக்கார். அப்போ அதனால தான் சிரசே பிரதானம்னு சொல்லிட்டு முன்ன எல்லாரும் சொன்னாங்க. அப்போ அந்த சிரசை நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பாதுகாக்கணும், இந்த சிரசு மேலே எவ்வளோ அக்கறை இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு இந்த சிரசுக்கு தேவையான விஷயத்தை எப்படி செய்யணும். அப்போ அதிகமான மனக்குழப்பம், மன வருத்தம், மன விரக்தி, வெறுப்பு, கோபம், பொறாமை, இந்த மாதிரி கூடிய துர்குணங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டு விட வேண்டும். அதெல்லாம் விட்டு விடுறதுக்கு என்ன பண்ணணும், அதெல்லாம் விட்டு நினைக்கணுமா? எதுவெல்லாம் நல்ல குணமாக இருக்குதோ அதை மட்டும் நினச்சா போதும். துர்குணங்களை விடணும்னு நினைக்கிற போது என்ன ஆயிரும்னா துர்குணங்கள் அதிகமாகும். நல்ல குணங்களை நினைக்க ஆரம்பித்தாலே அது மட்டுமே நிலைச்சு நின்றுச்சுன்னா துர்குணங்கள் தானாகவே காணாமல் போயிடும். துர்குணங்கள் தனியாக யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. அப்போ இறைவன் இருக்கிற இடத்த புனிதமாக வச்சுக்கணும். அப்போ இப்போ நீ பேசுகிறிய, நீ அப்படி வச்சிருந்தியா, எனக்கும் அந்த அறிவு ஃபஸ்ட்டு இல்லை. அப்புறம் போக போக தான் வந்ததுக்கப்புறம் என் நண்பன் சொல்லுவான், என் மனம் ஒரு குப்பை தொட்டி கிடையாது, அதனால பண்ண மாட்டேன், தேவையில்லாத குப்பையை தூக்கி உள்ளே போட மாட்டேன். இறைவன் வசிக்கக்கூடிய இடம், இறைவன் உள்ளுக்குள்ளே இருக்கிறான், எனக்குள்ளே இருக்கிறான். அப்படி உள்ளே இருக்கும்போது தேவையில்லாத குப்பையை போட்டு இறைவனை அசுத்தப்படுத்த மாட்டேன்னு சொல்லுவான் நண்பன் டாக்டர் ராஜேஷ். அது உண்மை. நம்ம மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது எதையும் உள்ளே வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா சுத்தமாக இருக்கும். அப்போ நீங்கள் லேசாகவே காற்றுல மிதக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து எதையாவது உள்வாங்கி உள்ளே போட்டிங்கன்னா அது கல் மாதிரி குப்பை மாதிரி உள்ளே கிடந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாரமாகி உடம்பு உள்ளே அஸ்தமாக்கிடும். அப்போ உடம்பு ஃபுல்லாக அஸ்தமாகும்போது என்ன ஆயிரும், அங்கே நோய் குறிகளுமே மன விரக்தியுமே எப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வந்து நிற்கும். அந்த ஏகப்பட்டது வரும்போது என்ன பண்ண முடியாது, உங்களால் அதுலேருந்து வெளியவே போக முடியாது. அப்போ மனதை தூய்மை வச்சுக்கிறதுக்கு என்ன வழி? ரொம்ப சிம்பிளான வழி. என்ன வழின்னா எதையும் உள்வாங்கிக்காமல் இருக்கிறது. அப்படி எதையும் உள்வாங்கிக்காமல் இருந்தால் சிரசே பிரதான இருக்கிற மண்டையில் பாரம் ஏறுமா? ஏறாது. ஆனால் உலகத்தில் கஷ்டம் இருக்குதுயா, துன்பம் இருக்குது, சோத்துக்கே வழி இல்லை, நாடு மோசமான சூழ்நிலை போயிட்டுருக்குது, எனக்கு வேலை சரியாக வர மாட்டேங்குது, இது எல்லாமே மாயை. அப்போ மாயைன்னா நீ எதையுமே கண்டுக்காமல் இருந்துருவியா? ம். நான் அடுத்தடுத்த வேலை என்ன செய்யணுமோ செய்வேன், அவ்வளோதான். மாயைக்குள் மாயைக்கான வேலையை செய்யணும். ஒரு வேளை வருத்தம் வருதா, வருத்தம் தனியாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் படுங்க, பட்டு தூக்கி போட்டு போட்டு அடுத்து என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்யுங்க. ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு போயிடுச்சா, அடுத்த வேலை எப்படி வாங்குறதுன்னு பாருங்கள். ஏதோ உறவு உங்க கூட இருக்காங்க, அந்த உறவு மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கிறீங்க, அந்த உறவு உங்களை விட்டு போயிடுச்சா, நீங்கள் வச்ச பாசத்தை புரிஞ்சிக்காமல் மறுபடியும் வந்தால் அன்பு காமிப்போம், இல்லைன்னா நம்ம வந்து கம்முன்னு அடுத்த வேலையை பார்ப்போம்னு போகணும். அதுக்காக வேதனை வருதா, நல்லா அந்த உறவுக்காக வேதனைப்பட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு தூக்கி போட்டு போட்டு உங்கள் வேலையை பார்த்து போயிட்டே இருங்க.
காலம் முழுக்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களால் என்றைக்காவது அந்த உறவு திரும்பி வந்தால் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, அதை செய்யறதுக்கு நீங்கள் தகுதி இல்லாமல் போயிடுவீங்க. அவங்க வந்து நிற்கும் போது தகுதி இல்லாமல் போயிடுவீங்க. அப்போது நீங்கள் யாரை காப்பாற்றணும்னு நினச்சாலுமே முதல்ல உங்களை காப்பாற்றிக்கிட்டால் மட்டும்தான் முடியும். ஆனால் உங்களை காப்பாற்றுற நினப்பில் அடுத்தவனை அழிச்சு அழித்து காப்பாற்றக்கூடிய சக்தியை மட்டுமே வச்சுருந்தீங்க அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை காப்பாற்றுனதுக்காக யார் அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, யாரோட பதவியை பிடுங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிலாம் வாழ்வாங்க. அந்த மாதிரி வாழ்றதுல கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரயோஜனம் நிச்சயமாக இருக்காது. ஒரு லிமிட்டுக்கு மேலே காசு, பணம், பேர், புகழ் எல்லாம் வந்தால் கூட அது எப்போ உபயோகப்படணுமோ அப்போ உபயோகப்படாமல் போயிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எது நியாயமோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கும். உலகத்தில் நடக்கிறது பூரா அநியாயம் தான். கலிகாலத்துல வந்து நியாயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறேன், கஷ்டம்தான். ஆனால் கஷ்டமாக இருந்தாலும் உண்மை அதுதான். ஏன்னா உண்மை எப்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும், உண்மை எப்பவுமே கசப்பாக தான் இருக்கும். பொய் ரொம்ப இனிப்பாக இருக்கும். பொய் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் அதானே பண்ணுறாங்க, நானும் அதே பண்ணிட்டு போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு மனுஷன் வந்து ஏகப்பட்ட பேர்த்த இடைஞ்சல் படுத்தி ஏமாற்றி ஏமாற்றி வாழ்க்கையில் முன்னேறான்னு வச்சுக்கோங்க. முன்னேறி மேலே வரைக்கும் போயிடலாம். உதாரணத்துக்கு அந்த மனிதனுக்கு ஏதாவது உடல் உபாதை வந்துடுது, ஒரு கால் செயல்படாமல் போகிறதோ கை செயல்படாமல் போகிறதோ அப்படின்னு வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கூடிய காசு பணம் இது வரைக்கும் எத்தனை பேர் செய்யுது, அத்தனை பேர் வந்து பார்த்தா கூட அது என்ன பண்ணாது, திரும்பி நம்மளுக்கு கிடைக்காது. நல்லவங்களுக்கு இந்த மாதிரி வருதுல்லப்பா. நல்லவங்களுக்கு யாருக்கு இது போல் நோய் வருகிறதோ அவர்கள் யாருடைய கர்ம வினையாவது தூக்கியிருப்பாங்க. அப்படி தூக்குனா மட்டும்தான் இந்த நல்லவர்களுக்கு அப்படிங்கிற இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாதிப்பு வந்து வரும். இந்த உலகத்தில் அவன் நல்லவன்னு பேர் வாங்குறது பெருசா, கெட்டவன்னு பேர் வாங்குறது பெருசா? நல்லவன்னு பேர் வாங்கி தன்னை அழிக்கிறத விட கெட்டவன்னு பேர் வாங்கி யாரையும் அழிக்காமல் இருந்தாலே போதும். கெட்டவன் பேர் வாங்கி யாரையும் அழிக்காமல் என்னடா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஏன் இவன் எதுலையுமே அதிகமாக பங்கு பங்கு போட்டுக்க மாட்டான்டா, வேலை உண்டா அவனு இருப்பான், யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டான், பெரிய அயோக்கியப்படா, அவன் கூப்பிட்ட கூட வரமாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேட்டான். நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி அடுத்தவனை வந்து ஆட்டை போட்டு காசு சம்பாதிச்சு கொள்ளையடிச்சு வாழ கட்ட முடியாது. இப்படிலாம் செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இறைவன் பக்கத்துலேயே இருக்க முடியும். இறைவன் உங்களுக்குள்ளேயே இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. எல்லாத்தையும் மேலேருந்து பார்க்கலாம் மேலேருந்து பார்க்கலாம்னு சொல்கிறாங்க இல்லையா, மேலேன்னா வானத்து மேலே இல்லை, உங்களுக்கு மேலேயே இருந்து பார்த்துக்காரு ஃபஸ்ட்டு. அதனால இங்கே இருக்கிற தூரியம்பாங்க, இந்த தூரியத்து மேலேயே இருந்து பார்த்துக்கிறதா சொல்லுவாங்க. சரிங்களா? சகசிரார சக்கரங்கிறது உங்களுக்கு இதுக்கு மேலே தான் இருக்கும். ஆறு சக்கரம் வந்து இது வரைக்கும் இருக்கும். ஏழாவது சக்கரம் இங்கே மேலே வந்து ஒட்டியும் ஒட்டாமல் நிற்கும். இந்த சக்கரத்தோடு சேர்ந்த அப்படி சூட்சம உடல் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இது பூத உடல். இந்த சூட்சம உடல் வெளியே இருக்கும். இந்த சூட்சம உடல் எவ்வளோ தூரத்துக்கு வளருதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தெய்வ சக்தி வந்து உங்கள் கூட இருக்க தொடங்கும். என் நண்பன் வந்து எனக்கு ஆறாவை பார்க்கறது கற்றுக் கொடுத்தாரு. அப்போ யாரெல்லாம் திறமசில் இருக்காங்க அவங்ககிட்ட அந்த ஆறா இருக்குன்னு பாரு அப்படிம்பார். அப்படி பார்க்கும்போது டக்குன்னு உடம்பு மெய் சிலிர்த்து போயிடும். அப்படி யாராக வந்து பார்க்குறதுங்கிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம்.
அப்போ தொடர்ந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ஆன்மீக சாதனையில் பயணம் பண்ணிட்டே இருக்கணும். பயணம் பண்ணிட்டே இருக்க இருக்க தான் உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். அதுக்கு இந்த சரம் அப்படிங்கிறது முக்கியமாக வந்து உதவி செய்யும். அப்போ இறைவன் எல்லாவற்றையும் கொடு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நாம் பயணம் பண்ணுறதுக்கு சரவித்தையை நீங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். அப்போ சரவித்தைங்கிறது என்னென்னா உங்கள் சுவாசம், மூச்சு. அந்த மூச்சை வந்து நீங்கள் கவனிக்க கவனிக்க உங்களுக்கு நன்மை வந்து நடக்கும். அந்த மூச்சையை உங்களை உயர்த்தும். அதுக்கு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட அந்த கோயில் மூலமாக என்ன தான் சக்தி மூலமாக உங்களுக்கு சரம் வந்து சில நேரத்தில் உங்களுக்குள்ளேயே ஐக்கியமாகி நின்றும். அது நிற்கும் போது அந்த சரத்தை வச்சு நீங்கள் பயணம் பண்ணும்போது எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல வேலை வந்து எளிமையாக நடக்க தொடங்கும். அப்போ சரத்தை பிடிக்க முடியலையா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு போ அப்படிம்பாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு எந்த சரம் ஓட வேண்டுமோ அந்த சரத்தை ஓட வைக்கக்கூடிய சக்தியை இந்த கோயில் திருநங்கை உருவாக்குற மாதிரி முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. அது நீங்கள் ஆச்சரியப்பதமாக நடக்கும். நல்லா சரத்தை இது பண்ணி போக போக பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த நாளுக்கான எந்த சரம் இருக்குதோ அந்த சரம் சுவாமி பக்கம் எங்கே இருக்குதோ அந்த பக்கம் போய் நீங்கள் போய் நிற்பீங்க. நின்று கும்பிடும்போது தானாகவே நடக்கும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும், ஒருத்தர் வந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த கேட்குற கேள்விக்கு சரி இல்லை அப்படின்னு பதில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இல்லைன்னு பதில் சொல்கிற இதை கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் சூன்ய சரத்து பக்கம் நீங்கள் நிற்கிற மாதிரி தெரியும், கண்டுபிடிச்சிருவீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறப்போ. ஆமான்னு சொல்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்ண சரம் இருக்கிற பக்கம் நிற்பீங்க. பூர்ண சர பக்கம் நிற்கும் போது உங்களை ஏதாவது இடைஞ்சல் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தானாகவே சூனிய சத்தம் வந்து வந்து நின்றுட்டு உங்களுக்கு ஏதாவது ஏட்டிக்கு போட்டியாக ஒரு பதில் சொல்லி உங்களை அலக்கழிக்கக்கூடிய வேலையை செய்கிற மாதிரியும் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையுமே சரத்கலையை கற்றுக்க முடிச்ச உடனேவும் தொடர்ந்து பயணம் பண்ண பயணம் பண்ண தெரியும். அந்த சரத்தில் போக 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 இந்த இறைவன் இருக்கார் இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். கிடைச்சவங்கெல்லாம் பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கையில் வெற்றி அடையுங்க. நாம் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் குருவிற்கும் என் தந்தைக்கும் மிக்க நன்றி. தந்தையே நம, குருவே நம.